அண்ணே வணக்கம்.
வணக்கம் சார்.
சரி, ஒரு பொது தகவல் அலுவலர் தகவல் வழங்க மறுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆணையத்துல வாதாடி ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவதாரம் வாங்கியிருக்கீங்க. அந்த அவதார பணம் கிடைக்கப்பட்டுச்சா?
ஆமாம் சார்.
எதுக்காக மனு செஞ்சீங்க? எங்க மனு செஞ்சீங்க?
முதல்ல நான் என்னை அறிமுகப்படுத்துகிறேன் சார். விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஒலக்கூர் ஊராட்சி சார்ந்த கிருஷ்ணன் ஆகிய நான் எமது ஊராட்சி சார்ந்த சில தகவல் வேண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் ஒலக்கூர் பொது தகவலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மனு தாக்கல் செய்தேன். அம்மனு மீது பொது தகவலர் குறிப்பிட்ட நாட்களுக்குள் ஆகிய முப்பது நாள் முப்பது நாட்களுக்குள் தகவல் மறுத்துவிட்டார். அவர் தகவல் மறுத்ததினால் மாநில தகவல் ஆணையத்திற்கு சட்டப்பிரிவு பதினெட்டு சப் கிளாஸ் ஒன்னின் படி புகார் மனு தாக்கல் செய்தேன்.
சரிண்ணே, இப்ப ஏன் நீங்க பத்தொன்பது ஒண்ணுல மேல்முறையீடு போகாம நேரடியாக பதினெட்டு ஒண்ணுல நீங்க மேல் இது போனீங்க, புகார் மனுவா போனீங்க?
நல்ல கேள்வி சார். தகவல் பெறும் உரிமை சட்டம் சட்டப்பிரிவு ஆறு உட் சப் கிளாஸ் ஒன்னின் படி குறிப்பிட்ட நாட்களுக்குள், அதாவது முப்பது நாட்களுக்குள் தகவல் தர சொல்லி சட்டம் இயற்றப்பட்டது. அப்போ பதினெட்டு ஒண்ணு எதுக்கு கொடுத்துருக்காங்கனாக்கா, அவங்க தகவல் தர மறுத்துட்டாங்கனாக்கா சட்டப்பிரிவு பதினெட்டு ஒன்றின் படி புகார் மனு அனுப்புறது தான் குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு முப்பது நாட்களுக்குள் தான் தர வேண்டியது பொது தகவல் வேலை. குறிப்பிட்ட நாட்களுக்குள் தகவல் தர வேண்டிய வேலை பொது தகவல் அலுவலருடைய வேலை. அவர் தர மறுத்து விட்டார். அதனால நான் நேரடியாக புகார் மனு மாநில தகவல் ஆணையருக்கு பதிவு அஞ்சல் வழியாக அனுப்பிவிட்டேன்.
அதாவது காலதாமதமாக வழங்கப்படும் நீதி மறுக்கப்பட்ட நீதி அப்படிங்கிறாங்க.
ஆமா சார்.
அப்ப உங்களுக்கு சரியான உரிய காலத்தில் வழங்கப்படாத தகவல் உங்களுக்கு தேவையில்லை.
ஆமா சார்.
நீங்க தகவல் தேவைன்னா மேல்முறையீடு போயிருப்பீங்க.
ஆமா சார்.
ஆனா நீங்க என்ன, எனக்கு தகவலே இவர் கொடுக்கல, இவர் கொடுக்க விருப்பம் இல்ல.
ஆமா சார்.
விருப்பம் இருந்தா அவர் கொடுத்திருப்பாரு முப்பது நாள்ல.
ஆமா சார்.
விருப்பம் இல்லாத காரணத்தினாலதான் உங்களுக்கு தகவலை மறுத்திருக்காரு.
ஆமா சார்.
அப்ப தகவல் வழங்காதது மறுக்கப்பட்ட தகவலாகவே கருதி நீங்க பதினெட்டு ஒண்ணுல நீங்க மேல் இதை வந்து புகார் மனுவா போயிட்டீங்க.
ஆ
சரி, புகார் மனு எவ்வளவு காலங்களுக்குள்ள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது ஆணையத்துல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் தாக்கல் செய்த மனுவை ரெண்டு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி விசாரணைக்கு வரவேற்கப்பட்டது.
எந்த ஆணையர் இதை விசாரணை செஞ்சாரு?
செல்வராஜ், மாநில தகவல் ஆணையர் திரு செல்வராஜ் அவர்கள் விசாரணை செய்தார்.
விசாரணை செஞ்சாரு. அங்க உங்களை வாதம் பண்ண விட்டாரா? இல்ல அவரும் பொதுமக்களுக்கு வந்து எப்பயும் போல மற்ற விசாரணையில வந்து பொதுமக்களை பேச விடாத மாதிரி பொது தகவலருக்கு சாதகமாக செயல்படுவது போல் உங்க வழக்குலையும் பொது தகவலருக்கு சாதகமாக செயல்பட்டாங்களா? இல்ல உங்களை வாதம் பண்ண அனுமதிச்சாங்களா?
நான் ரெண்டு வார்த்தை பேசணும் சார். எனக்கு குறிப்பிட்ட நாட்களுக்குள் பொது தகவல் தகவல் வழங்க மறுத்து விட்டார்.
மறுத்துட்டாரு.
அந்த வழக்கு தகவலை வழங்க மறுத்ததுனால காலம் கடந்து இனிமேல் அவங்க கொடுக்கறதுக்கு தேவையில்லை. தவிச்ச வாய்க்கு அவங்க தண்ணி கொடுக்காதவங்க உயிர் போன பிறகு அவங்க எதுக்கு கொடுத்து கொடுக்காட்டி என்ன, நான் போன குணமா ஆயிட்ட பிறகு அவங்க தண்ணி கொடுக்கறது வேஸ்ட்.
தண்ணி கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா?
ரெண்டு வருஷம் நான் அதுக்கு நான் வெயிட் பண்ணணும். அதனால அவங்க தகவல் இனிமேல் தரவே இல்லை, தேவையில்லை சார். நான் போட்ட மனுவுக்கு சட்டப்பிரிவு பதினெட்டு ஒண்ணு படி புகார் மனுப்படி எனக்கு விசாரணை பண்ணுங்க.
சரி, அவர் தகவலை வாங்கிக்கோங்கன்னு ஏதாச்சும் சொன்னார் ஆணையர் உங்ககிட்ட?
அவர் சொல்லலை சார், சொல்லலை
சொல்லல. அப்ப அதுக்கப்புறம் உடனடியாக அவர் வந்து உங்களுக்கு தண்டம் விதிச்சு ஒரு கடிதம் அனுப்பினார், தீர்ப்பு.
சார். நான் அங்கே வாதம் பண்ணேன்.
என்ன சொன்னேன்?
எப்படின்னாக்கா, எனக்கு இவர் தகவலை தர வேண்டாம், எனக்கு தேவையில்லை சார்.
தர வேண்டாம், இவர் தகவலே எனக்கு வேண்டாம்,
எனக்கு முப்பது நாளுக்குள்ள வரல, காலம் கடந்த பிறகு எதுக்கு நம்ம தரணும், எனக்கு தேவையில்லை சார், வேணாம் சார், தகவல் தேவையில்லை.
தரணும், இவர் தகவலே என் வீட்டுக்கு வரக்கூடாதுட்டீங்க,
நான் இந்த தகவலை தேவையில்லை. ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. எனக்கு சட்டப்பிரிவு ஒன்று பதினெட்டு சப்கிளாஸ் ஒன்றின் பிரகாரம் நான் என்ன மனு அனுப்பணும், அந்த மனு பிரகாரம் இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆனா உங்க விசாரணைக்கு நீங்க மனு போடும் போது இருந்த பொது தகவலர் வந்தாரா, இல்ல அவர் மாற்றம் செய்யப்பட்டு புதுசா ஒருத்தர் வந்திருப்பார் அந்த இடத்துக்கு, அவர் வந்தாரா?
புதுசா, அதாவது தற்காலிகமா இருந்த பொதுத்தலைவர் தான் வந்தார். நான் ஆமா ஆ பணியில இருந்து வந்தார்.
அன்றைய தினத்துல வந்து பணியில இருந்தவர் வந்தாரு. ஆனா தண்டம் விதிச்சது அன்றைய வழக்குல ஆஜரான பொது தகவலருக்கு வந்து தண்டம் விதிக்கப்பட்டதா, இல்ல நீங்க மனு அனுப்பும் போது அங்க வேலை செஞ்சு கொண்டு அவர் பணியில இருந்தார்ல அந்த பொது தகவலருக்கு தண்டம் விதிக்கப்பட்டதா?
அதற்கு முன்பாக பணி செய்த பொதுத்தல் அலுவலர் திரு உதயகுமார் உதயகுமார் அவர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ஒலக்கூர்.
உதயகுமார் அவருக்கு தான் தண்டம் விதிக்கப்பட்டிருக்கு. ஒலக்கூர் அவருக்கு தான் தண்டம் விதிச்சாங்க.
ஆமா ஆமா, அவர் தான் தண்டனை விதிக்கப்பட்டது.
சரி, அப்ப அப்ப அந்த தீர்ப்புலயே தெளிவா சொல்லியிருக்கும், இது மாதிரி இந்த இவருக்கு தான் வந்து தண்டம் விதிக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்ப எந்த சட்டப்பிரிவின் கீழ் தண்டம் விதிக்கப்பட்டிருக்கு ஏதாச்சும் சொன்னாங்களா? அந்த சட்டப்பிரிவு இப்ப தகவல் வழங்கல அப்படின்னா நம்ம மேல்முறையீடெல்லாம் போனோம், இரண்டாம் மேல்முறையீடு போனோம்னா அந்த சட்டப்பிரிவு இருபது ஒண்ணு மற்றும் இருபது ரெண்டின் கீழ் தண்டம் விதிப்பாங்க, இல்ல துறை ரீதியான நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்யணும்னு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது நடக்கிறது இல்ல. உங்களுக்கு இந்த பதினெட்டு ஒன்னின் கீழ் நீங்க போனீங்கல்ல புகார் மனு, இதுக்கு எந்த சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி தண்டம் விதிக்கப்பட்டது?
ஆமா சார். சட்டப்பிரிவு பத்தொன்பது சப் கிளாஸ் எட்டு சப் கிளாஸ் பி படி மனுதாரருக்கு ஒரு வாரத்திற்குள் பத்தாயிரம் ரூபாய் விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது மனு உங்களுக்கு கிடைத்த ஒரு வாரத்துக்குள் மனுதாரருக்கு பத்தாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தோம்னு எனக்கு உத்தரவு வந்தது.
பி கொடுத்துடணும். ஆமா, ஏன்னா புகார் மனு சம்பந்தமாக நம்ம விசாரணை நம்ம வந்து மேல் போனோம், புகார் மனு அளிச்சோம் அப்படின்னா பதினெட்டு ஒண்ணுல பத்தொன்பது பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு எட்டு அதுலயும் உட்பிரிவு பியின் கீழ் தான் வந்து தண்டம் விதிக்கணும்.
ஆமாம் சார். பி ஆமாம் சார்.
இதே நீங்க இரண்டாம் மேல்முறையீடு போனீங்கன்னா இருபது ஒண்ணு மற்றும் இருபது ரெண்டுல தண்டம் விதிப்பாங்க.
ஆமா சார்.
உங்களுக்கு அவரு கரெக்டா பண்ணிருக்கிறாரு.
ஆமா சார்.
ஆனா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டுச்சா? வாங்க முடியாது அரசு ஊழியர்கிட்ட.
கண்டிப்பா சார். அதாவது அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி விசாரணையில விசாரிச்சுட்டாங்க. எனக்கு அந்த உத்தரவு நகல் எனக்கு வந்துருச்சு. அதே மாசம் இருபத்தி இருபத்தஞ்சாம் தேதி எனக்கு உத்தரவு நகல் வந்து விட்டது. வந்துட்ட பிறகு ஒரு வாரத்துக்குள்ள மனுதாரருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அதை குறிப்பிட்டு இருக்கு. ஒரு வாரம் கடந்து போச்சு, தரல. நானும் வெயிட் பண்ணேன், ஒரு மாசம் வெயிட் பண்ணேன், தராதனால நிறைவேற்றாம மனு மாநில தகவல் ஆணையருக்கு நிறைவேற்ற மனு நான் தாக்கல் செய்தேன். மறு பதிவு அஞ்சல் வழியாக அனுப்பியிருக்கேன்.
ஏன்னா இப்ப இதுல ஒரு விஷயம் இவர் சொல்லும் போது நான் இங்க ஒரு விஷயத்தை பதிவு செய்யறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாலோ இல்ல ஒரு மாநில மனித உரிமை ஆணையங்கள் தீர்ப்பு வழங்கினாலோ என்ன செய்யும் அப்படின்னா, அந்த தீர்ப்பின் நகலை சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்த செயலாளர் அவர்களுக்கு, செயலர் அதாவது கூடுதல் தலைமைச் செயலாளர், அந்த சீஃப் செக்ரட்டரி இல்ல அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி அவங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அனுப்பி வச்சுட்டு உங்கள் துறை சார்ந்த நபர்கள் மீது ஒரு தண்டம் விதிச்சிருக்கோம், அந்த பணத்தை நீங்க சம்பந்தப்பட்ட நபர்களுடைய என்னது சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்து அந்த கருவூலம் மூலமாக பிடித்தம் செய்து சம்பந்தப்பட்ட நபருக்கு கொடுத்துட்டு அவருடைய சர்வீஸ் ரெக்கார்டு என்று சொல்லக்கூடிய பணிப்பதிவேட்டில் பதிவு செய்யுங்க. அப்பதான் அவருடைய ப்ரொமோஷன் எல்லாமே கட் ஆகும். இதுதான் அவர் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கை.
ஆமா சார்.
ஆனா இந்த தகவல் ஆணையத்தை பொறுத்தளவு வழங்கக்கூடிய தீர்ப்பு மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் மட்டும்தான் போய் சேருது. எங்கேயுமே சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அந்த சீஃப் செக்ரட்டரி, அடிஷனல் செக்ரட்டரி அவர்களுக்கு போறதில்லை. அதனாலதான் பல இடங்கள்ல இன்னும் வந்து பல நபர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ட பணம் கிடைக்கல. பொது தகவலர்கள் மெத்தன போக்குல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தீர்ப்புல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே இது ஒரு நீதிமன்றம் இப்படி செஞ்சிருந்தா நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்பை வந்து பொது தகவல் அலுவலர்கள் அரசு ஊழியர்கள் இப்படி மதிக்காம இருப்பாங்களா? மதிச்சுதான் ஆவாங்க, பயப்படுவாங்க. ஆனா ஆணையத்தை பார்த்தா பயப்படுற மாதிரி யாருக்குமே தெரியலையே.
சார் நீங்க சொன்னீங்க கரெக்டு. அவங்க வந்து அரசு செயலருக்கு அனுப்புறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அவங்க அனுப்புனாங்களா அனுப்பலையே தெரியாம நான் என்ன செய்தேனாக்கா, அதை சார்ந்த ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவருக்கு பதிவு அஞ்சல் வழியாக அனுப்புனேன். மனித வள மேம்பாட்டுத்துறைக்கு அரசு செயலருக்கு அனுப்பிச்சு விட்டேன். நிதித்துறை செயலருக்கு அனுப்பிச்சு விட்டேன். ஆளுநருக்கு அனுப்பி அனுப்பியிருக்கேன். இந்த அபராத தொகையை, விதிக்கப்பட்ட அபராத தொகையை குறிப்பிட்ட பொது தகவலர் எனக்கு அபராதம் இது வரைக்கும் வழங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவு நகலை இணைத்து அனைவருக்கும் பதிவு அஞ்சல் வழியாக அனுப்பியிருக்கேன்.
ஏன்னா ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை அண்ணன் கிருஷ்ணன் அவர் செஞ்சிருக்காரு. ஆணையம் தான் உங்களுடைய தீர்ப்பு என்ன தீர்ப்பு வழங்குறீங்க, அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கையோ இல்ல தண்டம் விதிச்சாலோ சம்பந்தப்பட்ட அரசு செயலாளர்களுக்கு கட்டாயமாக அனுப்பணும். அப்படி அனுப்புனா தான் அவங்க மீது நடவடிக்கை பாயும். இது இது வந்து ஆணையத்துக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன் நீங்க வழங்கக்கூடிய தீர்ப்பு சம்பந்தப்பட்ட துறைக்கு நீங்க அனுப்ப மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்க பொது தகவல் அலுவலரை காப்பாற்ற முயற்சி செய்றீங்க.
உடந்தையாக இருக்காங்க,
ஆமா, அதாவது தவறு செய்வதை விட தவறு செய்வர்களுக்கு உடந்தையாக இருப்பதுதான் தண்டனை அதிகம் சொல்றாங்க.
உடந்தையாக. ஆமா சார்.
ரெண்டாவது இனி ஒரு விஷயம், இந்த பொது தகவல் அலுவலர்களை கட்டாயமாக காப்பாற்றாதீங்க. இந்த பொதுமக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய பொது தகவல் அலுவலர்களை இந்த அற அலுவ அந்த ஆணையர்கள் வந்து முழுமையாக காப்பாற்றுறாங்க, பாதுகாக்கிறாங்க. நான் நீ தப்பு பண்ணு, நான் காப்பாத்தி விடுறதுக்கு நான் இருக்கேன். அப்ப இந்த ஆணையர்கள் வந்து பொதுமக்களுக்காக கிடையாது, பொதுமக்களை வந்து பேச விடுவதே இல்லை. சரி, நீங்க இப்ப விசாரணைக்கு போறீங்கல்ல, நீதிமன்றத்தை பார்த்திருப்போம்.
ஆமாம்,
நீதிமன்றத்தின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும், திறந்துதான் விசாரணை நடக்கும். ஆணையத்துல அப்படி திறந்து விசாரணை நடக்குதா?
கிடையாது சார்.
ஏன் ஆணையத்துல வந்து மூடிட்டு விசாரணை பண்ணாங்க? ஏதோ உள்ள வேற ஏதோ வந்து சமரசம் பேசுறதுக்கான இது வெளில தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்களா? இல்ல நம்ம வழங்கக்கூடிய தீர்ப்புகள் வெளியில தெரிஞ்சிரும், நம்ம வந்து பொதுமக்களை வந்து பேச விடாம நம்ம அவங்களை வந்து கட்டுப்படுத்துறது வெளியில தெரியும் அப்படின்னு நினைச்சு அவங்க பண்றாங்களா?
பேச்சுரிமை மறுக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது.
ஆணையத்துல வந்து பேச்சுரிமை மறுக்கப்படுது.
அங்கே போகணும்னாக்கா ஃபோனு எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது, எல்லாத்தையும் சைலண்ட்டு சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பேச்சுரிமை மறுக்கப்படுது. ஆனால் மாநில தகவல் ஆணையர்கிட்ட நான் பேசும்போது இந்த ரெண்டு மூணு வார்த்தை நான் பேசினேன். எனக்கு தகவல் வேண்டாம், இனி அவர் கொடுத்தாலும் நான் தகவல் வாங்க நான் வாங்க மறுக்கிறேன். அவர் முப்பது நாளுக்குள்ள கொடுத்தா நான் வாங்குறேன். முப்பது நாளுக்கு பிறகு அவர் காலம் கடந்தாங்க, இனி அப்படிப்பட்ட தகவல் எனக்கு தேவையில்லை. தவிச்ச வாங்கி தண்ணி தராதவங்க உசுர் போன பிறகு அவங்க தண்ணி கொடுத்தா என்ன பிரயோஜனம்?
சரி, இந்த விஷயம் இந்த இடத்துல நான் உன்னை பதிவு பண்றேன். என்ன அப்படின்னா, நீதிமன்றங்கள்லயும் வந்து காலையில எடுத்தீங்கன்னா ஒரு நீதிபதி வந்து உட்கார்ந்த உடனே பிராது இருக்கான்னு கேட்பாங்க. நீங்க போய் பிராது கொடுக்கலாம், புகார் மனுவாக கொடுக்கலாம்.
ம்
அப்ப நீதிமன்றத்துல கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு, யா பொதுமக்கள் யார் வேண்டுமானும் போய் மனு கொடுக்கலாம். பிராது நேரத்துல அந்த பிராது மனு கொடுக்கலாம், நீங்க நீதிபதிட்ட போய் கோரிக்கை வைக்கலாம். ஆனால் இந்த தகவல் ஆணையத்தை பொறுத்தளவு கதவுகள் அடைக்கப்பட்டு உட்புறமாக விசாரணை நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட விசாரணை எப்படி நேர்மையாகவும் நீதியை நிலைநாட்டும் வகையில் நடக்கும் என்பது மிகவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதை விட இப்ப சரி, இப்ப நிறைவேற்றாத மனு கொடுக்க அனுப்பி அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல, நேரடியாக நீங்க ஆணையத்துக்கு இது சம்பந்தமாக கோரிக்கை எடுத்துட்டு போனீங்களா?
இன்னும் எடுத்துன்னு போனேன் சார். நிறைவேற்ற மனு அனுப்பிட்ட பிறகு திரும்ப வந்து ஒரு மனு எழுதி அது கூட அந்த உத்தரவு நக்கலை அட்டாச் பண்ணி திரும்ப வந்து மாநில தகவல் ஆணைய அலுவலகத்துக்கு சென்றேன். அங்கே உள்ள அனுமதி மறுக்கப்படுகிறது. அங் அங்கே அஞ்சல் பிரிவில் அந்த வரவேற்பாளர்கள் மட்டும் அந்த இடத்த மட்டும் இந்த மனு நீ கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இப்ப இனி ஒரு விஷயம் பதிவு செய்யறேன். பொதுமக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட கட்டடம், பொறும பொதுமக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அலுவலர்கள், ஊழியர்கள், ஆணையர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அது பொதுமக்களுக்கான அலுவலகம். அப்ப பொதுமக்களே ஒரு கோரிக்கை மனுவை எட்டு போவதற்கு நிராகரிக்கப்படுதுன்னா இந்த ஆணையம் சட்டப்படி நடக்குமா? இது மக்களுக்கு சட்டத்தை வழங்கிருமா? மக்களுக்கு தீர்வு கொடுக்குமா? அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். கட்டாயமாக இந்த காணொலியை யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா இனி வரும் காலங்கள்ல இந்த ஆணையத்தின் கதவுகள் பூட்டப்பட்டு விசாரணை நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைங்க. திறந்து கதவுகள் திறக்கப்பட்டு இருக்கக்கூடிய சன்னல்கள் சாரங்கள் திறக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படணும். பொதுமக்களுக்கு நேர்மையான விசாரணை நடத்தப்படணும். பேச்சுரிமை, கருத்துரிமை மறுக்கப்படக்கூடாது. அவங்க தரப்பு வாதத்தை சொல்வதற்கு ஆணையர்கள் போதுமான கால அவகாசத்தை அவங்களுக்கு கொடுக்கணும், நேரத்தை கொடுக்கணும். ஏன்னா கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரியிலிருந்து திருச்செந்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களை சார்ந்த அதிகப்படியான மனுதாரர்கள் வந்து பொதுமக்கள் வந்து ஆணையத்துக்கு வராங்க. அங்க இருந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வராங்க. அவங்களை நீங்க பத்து நிமிஷம் கூட பேசுவதற்கு அனுமதிக்கல அப்படின்னா அங்க என்ன ஒரு ஆணையம்? அப்ப நீங்க பேசுவதற்கே அனுமதிக்காத போது, அவங்க தரப்பு வாதத்தை கேட்காம நீங்க கேட்கறதுக்கு தயாராக இல்லாத போது எப்படி அவங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை நீங்க கொடுத்துட முடியும்?
திருப்பி அந்த அளவுக்கு சாதகமாக மறு கொடுக்க மாட்டாங்க சார். இப்போ நான் இங்கேருந்து போகிறதுக்கே நான் விடிங்காலம் கிளம்பி கிளம்பி தினேருந்து கிளம்பி நான் தகவல் ஆணையத்துக்கு வரேன். நீங்கள் சொல்லும்போது கன்னியாகுமரியிலிருந்து வரீங்கனாக்கா அவங்க அதுக்கு முன்னாலே கிளம்புறாங்க, அதுக்கு முன்னாலே கிளம்புறாங்க.
ஆமா
அதன் பிறகு அவங்க என்னன்னாக்கா திடீர்னு கிளம்புறாங்க. இப்போ தகவல் அழைப்பாணை எப்படின்னாக்கா ஒரு பத்து நாளைக்கு முன்னே தான் த அழைப்பாணை வருது.
ஆமா.
அப்போ அவங்க வந்து டிக்கெட்டு ட்ரெயின்லயோ பஸ்லயோ முன்பதிவு செய்ய முடியாது. சரி, தகவல் அழைப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க பல இன்னல்களை இரவு நேரத்தை பல இன்னல் தூக்கம் கேட்டு எல்லாம் வந்து அங்கேருந்து வராங்க. ஆனால் அவங்களுக்கு வந்தாங்க இவ்வளோ டைம் செலவு பண்ணி இங்கே வந்தாங்க ரெண்டு நிமிஷம் கூட அவங்களுக்கு பேச திரும்பி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப பேச அதை அவங்களே பேசிக்கிறதுக்கு நம்ம எதுக்கு அங்க வரணும்? அப்ப நமக்கு அப்புறம் எதுக்கு தகவல் ஆணையத்துக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு இணையான ஒரு அலுவலகத்துல அப்போ த அவங்களே பேசிக்கிறதுக்கு நம்ம பொதுமக்களை வந்து அங்க பேச பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாத போது அது ஒரு தனியார் கட்டடம் போதான் அது இயங்குது. நமக்கு அனுமதி இல்லை. நமக்கு அனுமதி இல்லாத போது அங்க வேலை செய்யற, அங்க பணி செய்கிற மாநில தகவல் ஆணையர்களோ அங்க பணி செய்யற அரசு ஊழியர்கள் தான் அந்த கட்டணம் செயல்படுது தவிர பொதுமக்களும் சார்ந்து கிடையாது.
இப்ப அண்ணன் சொன்னது மாதிரியே நான் சொல்றேன். ஒரு தீர்ப்பு கிடைச்ச இது மாதிரி ஒரு நீங்க ஆஜராகணும்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்ச உடனே பல வேலைகளை விட்டுட்டு ட்ரெயின்ல தொங்கிக்கிட்டு தூங்காம பேருந்துல பயணச்சீட்டு இல்லாம ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகி இங்க வராங்க. எத்தனை பேரை நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பாத்ரூம்ல குளிச்சுட்டு விசாரணைக்கு வர்றவங்கள பாக்குறோம். பேருந்து நிலையங்கள்ல இருக்கக்கூடிய பாத்ரூம்ல குளிச்சுட்டு விசாரணைக்கு வர்றவங்கள நம்ம பாக்குறோம். அப்படியெல்லாம் வராங்க. தயவு செய்து ஆணையர்கள் யாராச்சும் இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா தயவு செய்து அப்படிப்பட்ட வரக்கூடிய பொதுமக்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. நீங்க வந்து அவங்களுக்கு என் சின்ன வணக்கம் எல்லாம் சொல்லி அவங்க எல்லாம் இது பண்ண வேண்டாம். அவங்களுக்கு பேச்சுரிமைக்கு அவங்களுடைய கருத்தை தெரிவிப்பதற்கு, அவங்க தரப்பு வாதத்தை தெரிவிப்பதற்கு நீங்க இசை வழங்குங்க, அவங்களுக்கு அனுமதி கொடுங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனம் சொல்லுது, எதிரிக்கும் குற்றவாளிக்கும் தந்த தரப்பு வாதத்தை சொல்வதற்கு போதுமான அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லுது.
கண்டிப்பா சார்.
எதிரிக்கு குற்றவாளிக்கே இருக்கும்போது மனுதாரருக்கே நீங்க வந்து அவகாசம் தர மாட்டேங்கிறீங்க. மனுதாரருடைய பேச்சுரிமை அங்க அவர் தரப்பு வாதத்தை சொல்லுவதற்கு மறுக்கப்படுது.
மனித உரிமை மீறல் இருக்கு சார்.
ஆமா, அதிகப்படியான மனித உரிமை மீறல்.
எனக்கா நாம அதாவது உட்காரத்துக்கு கூட ஒரு சேர் கிடையாது, உட்காரத்துக்கு கூட ஒரு சீட்டு சேர் கிடையாது.
ஆமா, நீங்க இந்த சட்டம் மேலோங்கி நிக்கி, சட்டம் வந்து ஆஹ் நீதிமன்றத்திற்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு இணையான ஒரு நீதிமன்றம் இந்த ஆணையம். அங்க இருக்கக்கூடிய ஆணையர்களும் நீதிபதிகளுக்கு இணையானவர்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறதோ அதை நீங்க பின்பற்றுங்க. இந்த சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை பின்பற்றுங்க. அந்த இருபது ஒண்ணு இருபது ரெண்டு அதை சட்டப்பிரிவை மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. அதை தாண்டி தகவலை கொடு, நீ வாங்கிட்டு போ, நீ பத்து நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்த, இதெல்லாம் நீங்க பாக்காதீங்க. உங்க கடிதம் போனதுக்கு அப்புறம் தான் தகவலை கொடுக்குறாங்க. முழுமையற்ற தகவல், அது உண்மைக்கு புறம்பான தகவல், மனுதாரரை திசை திருப்பு நோக்கத்தோடு இருக்கக்கூடிய தகவலை கொடுக்குறாங்க. அதை நீங்க என்ன பண்றீங்க, அதான் தகவல் கிடைச்சிச்சுல போப்பா அப்படிங்கிறீங்க. இத போப்பான்னு நீங்க சொல்றதுக்காக கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் தாண்டி எல்லாரும் வராங்க.
ஆமா சார்.
இது அந்த முகவரியை நீங்க பாக்குறீங்களா ஆணையர்கள்? தயவு செய்து மக்கள் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்காக தான் அவங்க மனுவே போடுறாங்க. அந்த மனு மீது உரிய விசாரணை மேற்கொள்ளுங்க. இனி வரும் காலங்கள்ல பொதுமக்களுக்கான நீதியை வழங்குவதற்கு நீங்க முன் வருங்க. ஏன்னா பொதுமக்கள் அவ்வளவு சிரமப்படுறாங்கல்ல, டெய்லி நம்ம பாக்குறோம்ல, எவ்வளவு பேரை பாக்குறோம்.
கண்டிப்பா சார்.
முகநூல்ல பாருங்க ஆணையர்கள், நீங்க இந்த காணொலியை பாத்தீங்கன்னா தயவு செய்து முகநூல்ல எப்படியெல்லாம் மக்கள் பேசிக்கிறாங்க, எப்படியெல்லாம் அவங்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறாங்க, எப்படியெல்லாம் மத்தவங்களை திட்டுறாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. பாத்தீங்கன்னா கட்டாயமாக பொது தகவல் அலுவலருக்கு நீங்க சாதகமாக செயல்பட மாட்டீங்க. நீங்க பாதகமாகவே நீங்க மனுதாரருக்கு செயல்பட மாட்டீங்க. மனுதாரருக்கு சாதகமாகவும் நேர்மையான ஒரு நீதியையும் நீங்க நிலைநாட்டுவதற்கு முயற்சி செய்வீங்க என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அண்ணா, நீங்க அங்க இருந்து இங்க வந்து உங்களுடைய மனக்குமுறலை சொன்னீங்க. இன்னும் ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.